அந்த துருவே உங்களுக்கு எதிர் சான்றாக இருக்கும் அது நெருப்பு போல உங்கள் சதை அழித்துவிடும் இந்த இறுதி நாள்களில் செல்வத்தை குவித்து வைத்திருக்கிறீர்களே உங்கள் வயலில் அறுவடை செய்த வேலையாட்களுக்குரிய கூலியை பிடித்துக்கொண்டீர்கள் அது கூக்குரிடுகிறது அறுவடை செய்தவர்களின் கூக்குரல் படைகளின் ஆடவடி செவிக்கு எட்டி உள்ளது இவ்வுலகில் ஆடம்பரமாகவும் வைத்தீர்கள் கொல்லப்படும் நாளுக்காக உங்கள் உள்ளங்களை கொலுக்க வைத்தீர்கள் நேர்மையானவரை குற்றவாளி என தீர்ப்பளித்துக் கொலை செய்தீர்கள் ஆனால் அவர் உங்களை எதிர்த்து நிற்கவில்லை பொறுமையும் வேண்டுதலும் ஆகவே சகோதர சகோதரிகளே ஆண்டவன் வருகை வரை பொறுமையோடு இருங்கள் பயிரிடுபவர்களை பாருங்கள் அவர் நிலத்தின் நல்ல விளைச்சலை எதிர்பார்த்து முன்மாறியும் பின்மாறியும் பொழியும் அளவு பொறுமையோடு காத்திருக்கிறார் நீங்களும் பொறுமையோடு இருங்கள் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள் ஏனெனில் ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்துவிட்டது சகோதர சகோதரிகளே நீங்கள் தண்டனை தீர்ப்புக்கு ஆள இதோ நடுவர் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறார் அன்பர்களே நீங்கள் துன்பத்தை தாங்குவதிலும் பொறுமையை கடைப்பிடிப்பதிலும் ஆண்டவரின் பெயரால் பேசிய இனி வாக்குனரை உங்களுக்கு மாதிரியாக கொள்ளுங்கள் தாராள மனமுடையோர் பேர் பெற்றோர் என்கிறோம் யோபுவின் தாராள மனதை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் இறுதியில் ஆண்டவர் என்ன செய்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும் ஏனெனில் ஆண்டவர் மிகுந்த பரிவுள்ளமும் இரக்கமும் கொண்டவர் எல்லாவற்றுக்கும் மேலாக என் சகோதர சகோதரிகளே நீங்கள் ஆணையிடவே வேண்டாம் விண்ணுலகின் மீதும் மண்ணுலகின் மீதும் வேறு எதன் மீதும் ஆணையிடாதீர்கள் நீங்கள் ஆமென்றால் ஆமெனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள் அவ்வாறு செய்தால் நீங்கள் தண்டனை தீர்ப்புக்குள்ளாக மாட்டீர்கள் உங்களில் யாரேனும் துன்புற்றால் இறைவேண்டல் செய்யட்டும் மகிழ்ச்சியாய் இருந்தால் திரு பாடல்களை இசைக்கட்டும் உங்களில் யாரேனும் நோயுற்றிருந்தால் திருச்சபையின் மூப்பர்களை அழைத்து வாருங்கள் அவர்கள் ஆடவரது பேரால் அவர் மீது நம்பிக்கையோடு இறைவனிடம் வேண்டும் போது நோயுற்றவர் குணமாவார் ஆண்டவர் அவரை எழுப்பி அவர் பாவம் செய்திருந்தால் மன்னிப்பு பெறுவார் ஆகவே ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கை செய்து கொள்ளுங்கள் ஒருவர் மற்றவருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் அப்பொழுது குணமடைவீர்கள் நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும் எளியா நம் அருமையான மனிதர் தாம் அவர் மழை பெய்ய கூடாது என்று உருக்கமாக இரவினரும் வேண்டினார் மூன்று ஆண்டு ஆறு மாதம் மழை இல்லாது போயிற்று மீண்டும் அவர் இரவினரும் வேண்டினார் வானம் பொழிந்தது நிலம் விளைந்தது என் சகோதர சகோதரிகளே உங்களில் ஒருவர் உண்மையை விட்டு நெறித்தவரை அழையும் போது வேறொருவர் அவரை மனத்தில் திரும்புகிறவர் அவரை அழிவில் இருந்து மீட்பார் என்பதையும் திரளான பாவங்களை போக்குவார் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள் ஆமேன்